வெரி ஹெவி மகளிர் போலிங் அப்படிங்கிற போது நான் சொன்ன ப்ரெடிக்ஷன் வந்து out of picture sir. Close ரேஸ்ங்கிறது கிடையாது. கம்ஃபர்டபுளா நூத்தி நாற்பதுக்கு மேல, நூத்தி ஐம்பதுக்கு மேல.
அநேகமா பிஜேபி ஸ்வீப்பை நோக்கி போகிறது. இது எஸ்ஐஆருக்கு கிடைத்த வெற்றி. மீடியா ஒரு நாளும் ஒப்பீனியன் மேக்கர் கிடையாது. மீடியாக்களை நம்பி அரசியலும் இல்லை, அரசியல்வாதிகளும் இல்லை.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
பிகாரில் வாக்குப்பதிவு எகிரி இருக்கிறது. இது எதை காட்டுகிறது?
வணக்கம் நண்பர்களே. நேற்றைக்கு பீகாருடைய பதினெட்டு மாவட்டங்களில் உள்ள நூத்தி இருபத்தோரு தொகுதிகளில் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. என்ன ஒரு எதிர்பாராத திருப்பம் அப்படின்னா, பிரமாதமா போலிங் நடந்திருக்கு. பர்சன்டேஜ் ஆஃப் போலிங் அட்டகாசமா நடந்திருக்கு. இப்ப வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல் படி அறுபத்தைந்து சதவிகிதம் போலாயிருக்கு. இப்போ போன தடவை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் total percentage of polling fifty seven percent. கடந்த தேர்தலில் நடந்த முதல் கட்ட வாக்குப்பதிவுல நடந்த percentage of polling fifty six percent. இப்ப கடந்த தேர்தலோட கம்பேர் பண்ணால் ஒரு ஒன்பது சதவீத வாக்குகள் கூடுதலாக விழுந்திருக்கின்றன, பதிவாகி இருக்கின்றன. இதுல பீகாருடைய சீஃப் எலக்டோரல் ஆபீசர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் பேஸுக்குரிய நாற்பத்தி ஐந்தாயிரம் போலிங் பூத்துல இன்னும் மூவாயிரத்தி நானூறு போலிங் பூத்ல இருந்து எங்களுக்கு டேட்டாஸ் வரணும். அதெல்லாம் வந்து அதையெல்லாம் கம்பைல் பண்றப்போ இந்த அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இன்னும் அதிகமாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சோ உத்தேசமாக சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் வரைக்கும் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுக்கு முன்னால பீகார்ல ஹையஸ்ட் போலிங் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்துல நடந்தது. அந்த ஹையஸ்ட் போலிங்கே அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவிகிதம் நினைக்கிறேன், அவ்வளவுதான் நடந்தது. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ரஃப் டேட்டாஸ் படியே அறுபத்தஞ்சு பர்சன்ட். இன்னும் சீஃப் எலக்டோரல் ஆபீசர் சொல்லியிருக்கிற அந்த மூவாயிரத்து நானூறு பூத்துல இருந்து எல்லா டேட்டாஸும் வந்து அதையெல்லாம் கம்பைல் பண்ணி ஃபைனல் ஃபிகர் அப்படின்னு வர்றப்போ அது அறுபத்தி ஏழோ அதற்கு மேலேயும் போவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ உங்க கொஸ்டினுடைய கோர் ஏரியாவுக்கு வரேன். இது எதை காட்டுகிறது? இது எதை காட்டுகிறது? இந்த போலிங் பர்சன்டேஜினுடைய அதீத ஒரு அதிகரிப்பு இது எதை காட்டுகிறது அப்படிங்கிறத பாக்குறப்போ இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். எதனால இந்த போலிங் பர்சன்டேஜ் கூடியது, கடந்த காலங்கள்ல எதனால இது குறைந்திருந்தது, இதை நம்ம பார்க்கணும். பொதுவா போலிங் பர்சன்டேஜ்ங்கிறது என்ன, எப்படி கால்குலேட் பண்ணுவோம்? மொத்தமுள்ள வாக்காளர்கள்ல எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்களோ அதை வச்சு இவ்வளவு சதவீத வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, இறந்து போய் ஆனால் வாக்காளர் பட்டியலில் தொடர்ந்து இருந்து வந்த இருபத்தி ரெண்டு லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டு இருக்கின்றன. அதே போல பீகார் வந்து டோட்டலா புலம்பெயர்ந்து, ஆனால் பீகாருடைய வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த முப்பத்தைந்து லட்சம் பேருடைய பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. அப்புறம் ஒரு இடத்துக்கு மேல பல இடங்கள்ல வாக்காளர் பட்டியல பெயர் இருந்த ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு லட்சம் பேருடைய பெயர்கள் அவங்க இப்ப எங்க இருக்காங்களோ அங்க மட்டும் ரீட்டைன் பண்ணிட்டு மற்ற இடங்கள்ல இருந்து நீக்கப்பட்டுள்ளன. சோ இந்த விதமான காரணங்களால டோட்டலா ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் கடந்த காலத்துல பட்டியலில் இருந்தவங்க இந்த தடவை பட்டியலில் இல்லை. அப்போ அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் போக இப்போ உண்மையிலேயே அங்க எவ்வளவு வாக்காளர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் தான் அந்த பட்டியலிலும் இருக்கிறார்கள். அப்போ இந்த நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் குறைஞ்சிருக்கு. இந்த குறைஞ்சிருக்கிற இந்த நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ்ல கரெக்டா அவங்க வந்து ஓட்டு போடுறப்போ அவங்களுடைய வாக்கு சதவீதம் கூடுதலாக தெரிகிறது. இப்ப இதுக்கு முன்னால என்ன நடந்தது அப்படின்னா, ஓட்டே போட முடியாத இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இருந்த நிலையில அவங்களையும் சேர்த்து சேர்த்து நம்ம எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்களோ அதை கால்குலேட் பண்ணுவோம். அதை வச்சு சொல்றப்போ வாக்கு சதவீதம் குறைவாக இருந்தது. இது வந்து முதல் காரணம், வாக்கு சதவீதம் இந்த அளவுக்கு கூடுதலா தெரிய வந்திருப்பதற்கு இது வந்து முதல். ரெண்டாவது விசிபிள் ரீசன் என்னன்னா, தாய்க்குலம் பெருமளவுக்கு வந்து வாக்களித்திருக்கிறார்கள். பெருமளவு இது வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு எல்லாருமே கருதுகிறார்கள். இந்த அளவுக்கு தாய்க்குலம் வெளியில வந்து கியூல நின்னு சின்சியரா ஓட்டு போட்டதே கிடையாது. இன்னும் நமக்கு ஆக்சுவலா இந்த வாக்களித்த வாக்காளர்கள்ல எவ்வளவு பேர் பெண் வாக்காளர்கள், எவ்வளவு பேர் ஆண் வாக்காளர்கள் அப்படிங்கிற அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிடைக்கல. பட் நம்ம விஷுவலா பாக்குறப்பே தெரியுது. இப்ப எல்லா பூத்லயும் கியூல நிற்கக்கூடிய வாக்காளர்கள், அதனுடைய லென்த், இதெல்லாம் டிவியில காட்டுறப்போ, அப்புறம் பீகார்ல இருந்து நமக்கு வரக்கூடிய தகவல்கள், இதன் அடிப்படையில பார்த்தா பெண் வாக்காளர்கள் ரொம்ப அதிகமா வர்றாங்க. இப்ப பெண் வாக்காளர்கள் வர்றாங்க அப்படின்னா அது நிச்சயமா பீகார் தேர்தலை பொறுத்தளவுல ஒரு திருப்பு முனையாக கருத வேண்டும். நம்ம கோலாகலாஸ் டிவியில ஒளிபரப்பான ஜேவிசி இன்டர்வியூல ஜேவிசி ஸ்ரீராம் ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டி காட்டியிருந்தார். சார், பெண் வாக்காளர்கள் ஏராளமா வந்து வாக்களிச்சாங்க அப்படின்னா என்னுடைய ப்ரிடிக்ஷன் தப்பாயிரும் சார். நான் இப்ப வந்து கன்வென்ஷனலா ஒரு நூத்தி இருபதுல இருந்து நூத்தி நாற்பதுக்குள்ளதான் பிஜேபி கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் பெண் வாக்காளர்கள் பெருமளவு வந்தால் இப்ப நான் சொல்ற இந்த ப்ரிடிக்ஷன் தப்பாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
மகளிர் ஒட்டு மொத்தமுமா ஓட்டு போட்டாங்கன்னா என்னுடைய ஒப்பீனியன் போல் கணக்கே தப்பா போகும்.
இப்போ அது தவறாக போவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கிறது. பெண்கள் இந்த அளவுக்கு வந்து வாக்களிக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிக்க வேண்டி இருக்கிறது. இப்பதான் ரீசெண்டா நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்கீம் அறிவிச்சார் தேர்தலுக்கு முன்பாக. அதுல ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் ரிஜிஸ்டர் ஆனாங்க. அந்த எல்லா பெண்களுக்கும், அந்த ரிஜிஸ்டர் ஆன அத்தனை பெண்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் கிரெடிட் செய்யப்பட்டது. அது வந்து பெண்களுக்கு மத்தியில பெரும் ஒரு எழுச்சியை உருவாக்கியது. இதை பார்த்து தான் பயந்து உடனே தேஜஸ்வி யாதவ் என்ன பண்ணார்னா, எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால அவரை நாங்க ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் தருவோம்னு அள்ளி விட்டார். தோக்க போறவங்க வந்து ஒரு லட்சம் கூட கொடுக்குறேன்னு சொல்லலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு முப்பதாயிரம்னு அள்ளி விட்டார். இதை எப்படியாவது சமாளிக்கணும், பெண்களுடைய எழுச்சியை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக அவர் அப்படி சொன்னார். இப்போ ஒருவேளை இந்த பத்தாயிரம் ரூபாய் ரிசீவ் பண்ணியிருக்கிற பெண்கள் அதனால ஒரு உந்துதல் பெற்று ஒரு நன்றி கடனாக தங்களுடைய நன்றியை காட்டுவதற்காக இவ்வளவு பேர் எழுச்சியுடன் வந்து வாக்களித்தார்களா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது. சோ ஒரு திருப்பு முனையான ஒரு இடத்தை நோக்கி இந்த பீகார் தேர்தல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. முன்னால என்டிஏ ஆட்சியை பிடிக்கும், ஆனா ஒரு கடும் இழுபறி இருக்கும், எலெக்ஷன் ரொம்ப டஃப்பா இருக்கும், பார்டர்ல எப்படியாவது பாஸ் பண்ணிரும். நீங்க தேஜஸ்வி யாதவையோ ஆர்ஜேடியோ அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. இதுதான் பொதுவா அரசியல் நோக்கர்கள் சொல்லி கொண்டு வந்தது. இப்போ இந்த பெண்களுடைய திடீர் எழுச்சியை, வாக்குச்சாவடிக்கு வந்து குவிந்த வண்ணம் இருக்கக்கூடிய பெண்களின் வருகையை, இதையெல்லாம் நாம் நோக்குகிற போது இப்ப இதுவரைக்கும் வந்திருக்கிற இந்த ஒப்பீனியனை அப்படியே தள்ளி வைக்க வேண்டியதா இருக்கு. அநேகமா பிஜேபி ஸ்வீப்பை நோக்கி போகிறது, அதாவது என்டிஏ ஒரு ஸ்வீப்பை நோக்கி போகிறது. மேபி என்டிஏ ஒரு லேண்ட்ஸ்லைடு விக்டரியை, ஒரு டூ தேர்ட் மெஜாரிட்டியை நோக்கி கூட போகும் போல தெரிகிறது. அப்படித்தான் நாம ப்ரிடிக்ட் பண்ண வேண்டியிருக்கு. இதுல கூடுதலா ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லணும். இப்ப பீகார்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எக்ஸிட் போல் டீம், அந்த அந்த டீமை சேர்ந்தவங்க என்கிட்ட இப்போ பேசினாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னால. அவங்க இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நடக்குதுல, அங்கேயும் எக்ஸிட் போல் கண்டக்ட் பண்ணுவாங்கல்ல, ஓட்டு போட்டு வெளியில வர்றவங்கள்ட்ட நீங்க யார்கிட்ட ஓட்டு போட்டீங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டதுல இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸை பொறுத்த அளவுல எக்ஸிட் போல் ரிசல்ட் என்ன அப்படின்னா எழுபத்தி எட்டுல இருந்து எண்பத்தி ஆறு தொகுதிகள் வரை என்டிஏ கைப்பற்றும் அப்படின்னு தெரிய வந்திருக்கிறது. எக்ஸிட் போல் ரிசல்ட் அப்படிங்கிறது என்னைக்கு எலெக்ஷன் முடியுதோ அந்த பதினோராம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல எல்லா தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பாகும். அந்த எக்ஸிட் போல கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிற நிறுவனங்களில் ஒரு நிறுவனத்தை சார்ந்தவர் எனக்கு கொடுத்த தகவல் படி முதல் கட்ட தேர்தல்ல எழுபத்தி எட்டு முதல் எண்பத்தி ஆறு சீட்டு வரை என்டிஏ வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா முதல் கட்ட தேர்தல் நூத்தி இருபத்தி ஒரு சீட்டு, எண்பது தொட்டாச்சுனாலே அது வந்து டூ தேர்டு விக்டரி, லேண்ட்ஸ்லைடு அப்படின்னு எண்பத்தி ஆறு வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அநேகமா ஒரு மகத்தான வெற்றியை நோக்கி என்டிஏ நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நாம பார்க்க வேண்டி இருக்கிறது. இப்போ இந்த இந்த வாக்கு சதவீத அதிகரிப்பு அதனுடைய முக்கியத்துவம் குறித்து நான் கருத்து கணிப்பு நிபுணர் ஜேபிசி ஸ்ரீராம்கிட்ட தொலைபேசியில பேசினேன். அப்போ அவர் என்ன பேசினார் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இப்ப பார்க்கலாம். வணக்கம் ஜேபிசி.
வணக்கம் சார்.
அதாவது பீகார்ல எலெக்ஷன் அந்த போலிங் பர்சன்டேஜ் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகரித்திருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பர்சன்ட் போலாயிருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது பீகார் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ல இந்த அறுபத்தஞ்சு பர்சன்ட்ங்கிறது ரெண்டாயிரத்துல தான் ரொம்ப ஹையஸ்டா இருந்து அதுவே அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட். அதை காட்டிலும் ரொம்ப ஒரு ஹிஸ்டாரிக் டர்ன் அவுட் அப்படிங்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க ஜேவிசி?
சார், ரெண்டு மூணு விஷயம் இருக்கு.
ம்
முதல்ல இந்த எஸ்ஐஆர்ங்கிற இனிஷியேட்டிவ் எடுக்கிறதுனால என்ன ஆச்சுன்னா, ஒரு காலமான வாக்காளர்கள், வெளியூர்ல போய் செட்டிலான வாக்காளர்கள், அதாவது இரண்டு மூணு ஓட்டர் ஐடி வச்சுட்டு இருக்கிறவங்க, இதெல்லாம் டெலீட் ஆனதுனாலே உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் வந்து கம்மி ஆயிடுச்சு.
ம் ஆமா, ம் ம் ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் குறைஞ்சிருக்கு.
ஆமா ஆமா. ஸோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இதுவே வந்து ஒரு மூணு நாலு பர்சன்ட் உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும்,
ஆமா, கூடும், கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அதே சமயத்துல நான் என்ன பாக்குறேன்னா, இது காலையிலேருந்து ஏழே காலிலேருந்து எனக்கு வரக்கூடிய ரிப்போர்ட்ஸு ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியா மகளிர் போலிங் ஆயிடுச்சு.
ஆ
அதாவது ஹெவினா வெரி ஹெவி மகளிர் போலிங்.
ம்.
அதாவது வயசான கட்டிலெல்லாம் தூக்கின்னு வராங்க செக்யூரிட்டி, அந்த மாதிரியான போட்டோ எல்லாம் பார்த்தேன்.
ம், ம்.
அப்படிங்கிற போது இது என்னமோ ஒரு thanks giving மாதிரி வருதாங்களா நிதிஷ்குமாருக்கு?
ம்.
ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு இல்லை நேற்று இந்த பத்தாயிரம் ரூபாய் விடுங்க, இதுக்கு முன்னால இருந்து ஜீவிகா தீதிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து அவர் மகளிருக்கு நிறைய விஷயம் செஞ்சிருக்காரு.
ம். ம், ம்.
அதாவது சைக்கிள் கொடுக்கறதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து நிறைய ப்ரொமோஷனு எல்லாம் கொடுக்கறது, அதுல பத்தாயிரம் ரூபாய் வேற டாப்பிங்.
ம். ம்.
அதனால இது வந்து ஒரு thanks giving அப்படிங்கிற அளவுக்கு இருக்குமோன்னு ஒரு ஃபீலிங் எனக்கு வருது.
ஓ.
அதனால நான் சொன்ன மாதிரி இது இழுபறிலாம் இருக்காது.
இப்போ ம், ம்.
டிசைசிவா டிசைசிவா மத்திய பிரதேஷ் மகாராஷ்டிரா மாதிரி ஒரு வெற்றி தான் வந்து இருக்க போறது என்டிஏ.
இல்ல, இதுல வந்து நீங்க சொல்றீங்க thanks giving அப்படின்னு. Thanks கிவிங்னா இப்ப கடைசியா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் மகளிர் நினைக்கிறேன், அவங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கிரெடிட் பண்ணியிருந்தாங்க.
ம் one point three crores sir.
ஒரு One point three க்ரோர்ஸா?
ம் ம் ம்
ஓகே. அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிரெடிட் பண்ணியிருந்தார். அதற்கான ஒரு நன்றி கூறலாக இந்த மகளிர் இந்த அளவுக்கு பெருமளவு வாக்களிக்க வந்திருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம் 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 ம்
இது ஒண்ணு. அதே நேரத்துல தேஜஸ்வி அது முப்பதாயிரம் தரோம்னு சொல்லியிருக்காருல்ல, ஒருவேளை அதை எதிர்பார்த்து இந்த கூட்டம் வந்திருக்கலாம் இல்லையா? அப்படி இன்டர்பிரேட் பண்ணலாமே.
இல்ல, அது எதையுமே வந்து ஒன்று முதல்ல யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து எல்லாமே வரும்.
ஆ, ஆ. இன்னொன்னு, இந்த பத்தாயிரம் கிரெடிட் ஆயிடுச்சு, முப்பதாயிரங்கிறது இனிமே ஆட்சிக்கு வந்து அவங்க செயல்படுத்த வேண்டிய தொகை.
கிரெடிட் ஆயிடுச்சு. ஆமா, அதே சமயத்துல கடைசி ரெண்டே நாள் முன்னாடி வியாழக்கிழமை அன்னைக்கு எலெக்ஷனு, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முப்பதாயிரம் தரேன்றாரு.
ம். ம், ம்.
அதே ஒரு டெஸ்பரேஷன் காமிக்குது இல்ல.
அதுக்கு முன்னாலேயும் சொல்லல. ஆ, ஓகே. அப்படின்னா மகளிர் இந்த அளவுக்கு பெருமளவு வாக்களிச்சிருக்காங்கன்னா இது எப்படி ஒரு லேண்ட்ஸ்லைடு விக்டரியை நோக்கி போகுமா?
லேண்ட்ஸ்லைடுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் சார்.
லேண்ட்ஸ்லைடுன்னா அதனுடைய பெஞ்ச் மார்க் என்ன?
அது வந்து நமக்கு இப்ப இன்னைக்கு சொல்ல முடியாது. ஏதாவது மேபி மினிமம் நூத்தம்பது சொல்லலாம், ஆனா நூத்தி எழுபதுக்கு மேலேயும் போகலாம்.
அல்ல, உங்களுடைய பார்வையில லேண்ட்ஸ்லைடுனா எதை சொல்லுவீங்க, டிஃபைன் பண்ணுவீங்க? நூத்தி எழுபதுக்கு மேல போனா லேண்ட்ஸ்லைடா, நூத்தி ஐம்பதுக்கு மேல போனாவா, எப்படி?
இல்ல, உங்களுக்கு வந்து நூத்தி அறுபதுக்கு மேல போனா லேண்ட்ஸ்லைடு.
ஆ, அதான் கேட்கிறேன். Okay, okay, okay. நேற்றைக்கு கொடுத்த பேட்டியில நீங்க ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்க என்னன்னா, மகளிர் வந்து பெருமளவு வாக்களித்தால் அப்போ நான் சொன்ன ப்ரிடிக்ஷனே தப்பா போறதுக்கு வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ஆமா ஆமா,
இப்போ அந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருக்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் சொன்ன ப்ரெடிக்ஷன் வந்து out of picture sir. Close ரேஸுங்கிறது கிடையாது.
ஆ,
கம்ஃபர்டபுளா நூத்தி நாற்பதுக்கு மேல, நூத்தி ஐம்பதுக்கு மேல.
ஓ, ஓகே, ஓகே, ஓகே. ரொம்ப thanks,
நான் சொன்னது out of picture.
Right sir, right sir, right, thank you.
ரொம்ப thanks J V C, thank you. So J V C Sriram சொன்னது போல ஒரு thanks கிவிங்காக பெருமளவு மகளிர் ஒரு நன்றி கூறலாக வந்து வாக்களித்திருக்கிறார்களோ அப்படின்னு தான் என்ன தோன்றுகிறது. அவர் ஜேவிசி கடைசியா ஒன்று சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் நான் சொன்ன ப்ரிடிக்ஷன்லாம் எரேஸ் பண்ணிருங்க, அதெல்லாம் கிடையாது, இது வேற ஒரு விதமா போயிட்டு இருக்கு, ரொம்ப ஒரு லேண்ட்ஸ்லைடை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஜேவிசி ஸ்ரீராம் இண்டிகேட் பண்ணுகிறார். அநேகமா அவர் சொன்னபடியே நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஃபர்மிடபிள் பொசிஷன்ல என்டிஏ இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாகி கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இது என்டிஏவுக்கு கிடைக்க போற வெற்றி, ஒரு பிஜேபிக்கு கிடைக்க போகிற வெற்றி, இல்லாட்டி நிதிஷ்குமாருக்கு, மோடிக்கு கிடைக்கிற வெற்றி, அமித்ஷாவுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி, இப்படியெல்லாம் சொல்றதுக்கு மேல ரொம்ப முக்கியமான ஒரு அப்சர்வேஷன் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இது தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்ட எஸ்ஐஆருக்கு கிடைத்த வெற்றி. இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு பெரிய கசப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ராகுல் காந்தியிலிருந்து எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் அயராமல் பாடுபட்டு வந்தார், சளைக்காமல் பாடுபட்டு வந்தார். அவர்களுடைய அப்பீல், அவர்களுடைய முயற்சி சகலவற்றையும் மக்கள் நிராகரித்திருக்கிறார். ஆக்சுவலா வரப்போற ரிசல்ட்டை வச்சு அவங்க நிராகரிச்சுட்டாங்கன்னு சொல்ல வேண்டாம். இந்த அளவுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் போலிங் நடந்திருப்பதே எதிர்கட்சியை மக்கள் நிராகரித்து விட்டார்கள், எதிர்கட்சிகளின் கூற்றுகளை மக்கள் நிராகரித்து விட்டார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிம்பாலிக் ஜெஸ்டரா தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. அதனால தான் தொடர்ந்து சொல்றது, அரசியல்வாதிகளை காட்டிலும் பொதுமக்கள் ரொம்ப அறிவாற்றல் மிக்கவர்கள், முதிர்ச்சி உள்ளவர்கள். கரெக்டா அவங்க வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. நீங்களா மேடை போட்டு பேசலாம், பெரிய ரோட் ஷோ நடத்தலாம், கூட்டத்தை செயற்கையாகவோ எப்படியோ ஏதோ ஒரு விதத்துல நீங்க கூட்டலாம், எல்லாம் செய்யலாம். தினம் மீடியாவை கூட்டு பேசிக்கிட்டே இருக்கலாம். நல்லா சொல்றேன், ஞாபகத்துல வச்சுக்கோங்க, மீடியாங்கிறது எப்போதுமே ஒப்பீனியன் மேக்கர் கிடையாது. நான் மீடியா பர்சன், அதனாலதான் இதை வந்து ஆத்தென்டிக்கா என்னால சொல்ல முடியுது. மீடியா ஒரு நாளும் ஒப்பீனியன் மேக்கர் கிடையாது. மீடியா தான் ஒரு ஒப்பீனியனை உருவாக்குகிறது, அதன் மூலம் தான் ஆட்சி மாற்றமே நடக்குது அப்படின்னு அபத்தமாக புரிந்து கொண்டால் ஜெயலலிதா ஒரு முறை கூட சிஎம் ஆகி இருக்க முடியாது. ஜெயலலிதாவுக்கும் மீடியாவுக்கும் எப்போதும் ஏழாம் பொருத்தம். ஜெயலலிதாவே ஒரு முறை சொல்லியிருக்கிறார், எனக்கு மீடியாவுக்கும் ஏழாம் பொருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எல்லா காலமும் மீடியாவுடைய டார்லிங்காக இருந்தவர் கருணாநிதி அவர்கள் தான். ஆனால் கருணாநிதி தலைமையில திமுக கிட்டத்தட்ட ஏழு முறை தோற்று இருக்கிறார், மறந்து விடக்கூடாது. என்னன்னா மீடியாக்களை பார்ப்பாங்க, ரசிப்பாங்க. ஆனால் மீடியா என்ன சொல்லுகிறதோ அதற்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று யாரும் போவதில்லை. ஓட்டு போடுறதுக்கு முன்னால அவங்கவுங்களுக்குன்னு ஒரு முடிவு இருக்கு. தேர்தல் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாலேயே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் பேரு யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்துடுறாங்க. டிவியை பார்ப்பாங்க, தான் முடிவெடுத்ததுக்கு சாதகமா வந்தால் அந்த டிவியை கொண்டாடுவார்கள். அதுக்கு எதிராக போயிட்டு இருக்குன்னா என்ன இப்படிலாம் பேசுறாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசுறாங்க, இவ்வளவு பொய்யா பேசுறாங்க, பச்சை பொய்யா பேசிட்டு இருக்காங்க, என்ன சார் எல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லையே, எப்படி சார் நோக்கம் போல பேசுறாங்க, இப்படியே பேசுவாங்க. டிவியில அப்படி ஒருத்தர் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக இவங்க மனசு மாறி தங்களுடைய பொலிட்டிக்கல் அவுட்லுக்கே மாத்திக்கவோ, தாங்கள் என்ன முடிவெடுத்து வைத்திருந்தார்களோ அதற்கு நேர் எதிரான ஒரு கட்சிக்கு வாக்களிக்கவோ யாரும் தயாராக இருக்க மாட்டார். இப்ப நான் சொல்றத இங்க இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களும் தங்களுடைய பர்சனல் இதுல எக்ஸ்பீரியன்ஸோட பொருத்தி பார்த்தால் நான் சொல்ல உண்மைன்னு புரியும். எல்லாருமே அப்படித்தான். அப்படியே அந்த மீடியா வந்து எந்த இடத்துல இம்பாக்ட உருவாக்கும் அப்படின்னா, அன்டிசைடட் ஓட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, எந்த முடிவும் எடுக்காத வாக்காளர்கள், அவங்கள்ட்ட மட்டும்தான் இது வந்து இன்ஃபுளுயன்ஸ் உருவாக்கும். அவங்கள மட்டும்தான் இந்த மீடியாக்கள் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணும். இந்த அன்டிசைடட் ஓட்டர்ஸுக்கு வெளியில டிசைடட் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட மீடியா இன்ஃபுளுயன்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கவே இருக்கு. அவங்க அவங்க டிசைட் பண்ண பாதையில போயிட்டே இருப்பாங்க, போட்டுக்கிட்டே இருப்பாங்க, எல்லாம் கேட்பாங்க. இன்னும் எதிர்த்தரப்புல பேசுறவங்களை கூட சில நேரத்துல பாராட்டுவாங்க, என்ன சூப்பரா பேசுறாங்க, இவ்வளவு கன்வின்சிங்கா பேசுறாங்க, இது மாதிரி பேசுறதுக்கு நம்ம சைடுல ஆளே இல்லையேங்க, நல்ல ஸ்பீக்கர்ஸே இல்லையே. அவரோட பாராட்டிட்டு தன்னுடைய சைட்ல அந்த மாதிரி ஆள் இல்லையேன்னு வருத்தப்படுவாரே ஒழிய அவர் அப்படி பேசிட்டாருங்கிறதுக்காக இவன் மாத்தி ஓட்ட போட மாட்டான். இதுதான் ஓட்டர்ஸ் சைக்காலஜி. நான் முன்னால நான் இதுக்கு முன்னால ஒன் ஆர் டூ டைம்ஸ் சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்றேன். ஒரு சீனியர் மீடியா பர்சன் முன்னால ஜெயலலிதாட்ட கேட்டார், நீங்க வந்து மீடியாஸோட ஒரு பர்சனல் டச்லயே இருக்க மாட்டேங்கிறீங்க, யாருக்கும் எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சந்திச்சு பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அடுக்கடுக்கா அப்படி சொல்லிட்டு போறார். ஃபுல்லா கேட்ட ஜெயலலிதாவுக்கு திடீர் கோவம் வந்துருச்சு. In spite of you I am here அப்படின்னாங்க. மீடியாக்கள் அத்தனையும் என்னை புறக்கணித்த நிலையிலும் நான் இன்னைக்கு சிஎம் இருக்கேன், சோ உங்களை நம்பி இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால மீடியாக்களை நம்பி அரசியலும் இல்லை, அரசியல்வாதிகளும் இல்லை. ஆனால் இந்த விஷயம் நிறைய அரசியல்வாதிகளுக்கே தெரியாது. அதுதான் பிரச்சனை. இப்ப பாருங்க, மீடியாக்கள் மூலமா எஸ்ஐஆருக்கு எதிராக என்னென்ன கிளப்பி விட்டாங்க காங்கிரசும் மற்றவங்களும். ஏதோ ஒண்ணு அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருந்தார்ல. அவர் சொன்னது அத்தனை உண்மையாக இருந்தால் இவ்வளவு பேர் வாக்களிக்க வந்திருக்க கூடாது. பீகார்ல அறுபத்தஞ்சு சதவீதம் வாக்குப்பதிவு எப்படி நடந்தது? சோ ராகுல் சொன்னதை டோட்டலா மக்கள் நிராகரிச்சு, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க சார், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு ரொம்ப தெளிவான முடிவை பீகார் எடுத்திருக்கிறது. பீகார் பல நேரங்களில் இந்தியாவுக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கு. எமர்ஜென்சிக்கு பிறகு திரும்பவும் இந்தியாவை மறுகட்டுமானம் செய்யணும், அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும் அப்படிங்கிறப்போ ஒரு டோட்டல் ரெவல்யூஷன், ஒட்டுமொத்த புரட்சி அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு ஜனநாயக எழுச்சிக்கு தலைமை தாங்கிய லோக் நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண் பீகாரில் பிறந்தவர் என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்ப கூட சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் சொல்லியிருக்கிறார், இது எஸ்ஐஆருக்கு கிடைத்திருக்கிற வெற்றி பீகார் மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சோ எழுச்சியுடன் வந்து பெருமளவு வாக்களித்திருக்கக்கூடிய பீகார் மக்களுக்கு நம்முடைய நன்றி. இந்த வாக்களிப்பு மிகச்சிறந்த வெற்றியை தந்து என்டிஏவை ஆட்சியில் அமர்த்துவதாக இருந்தால் இன்னும் மகிழ்ச்சி அடைவோம். பட் அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு நாம வருகிற பதினாலாம் தேதி வரை காத்திருக்க வேண்டும்.
பீகார் தேர்தல் முடிவு தமிழகத்தில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நல்ல கேள்வி. தேர்தல் முடிவு அநேகமா என்டிஏவுக்கு சாதகமாக தான் வரும். என்டிஏ வந்து இழுத்துக்கோ பறிச்சுக்கோல ஜெயிக்க போறது இல்லை, ரொம்ப கம்ஃபர்டபுளா ஜெயிப்பாங்க அப்படின்னா இப்போ தேர்தல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப ஜேவிசியே நம்ம இன்டர்வியூல சொல்லியிருக்கிறார், போன் இன்டர்வியூல சொல்லியிருக்கிறார், அதை நீங்களும் கேட்டீங்க. அப்ப என்ன அப்படின்னா இது என்டிஏவுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை தரும். அதோடு மட்டுமல்ல, இந்த பீகார்ல மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய டாஸ்க். இப்போ அந்த டாஸ்க் வர்ற பதினாலாம் தேதியோட முடியுது அப்படிங்கிறப்போ, அதுவும் வெற்றிகரமாக முடியுது அப்படிங்கிறப்போ, அந்த உற்சாகத்தோட பதினைந்தாம் தேதி முதல் தமிழகத்தை அமித்ஷா கான்சென்ட்ரேட் பண்ணுவதற்கு ஏதுவாக அமையும். சோ பீகாரில் கிடைத்த வெற்றி தந்திருக்கிற உற்சாகத்துடன் தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு பங்கேற்பை அவர்கள் மேற்கொள்வார். ரைட். பீகார்ல படு மோசமான தோல்வியை காங்கிரஸ் அடைகிறதுன்னு வச்சுக்கோ. காங்கிரஸ் விஜயோட பேரம் பேசுறதுல அது ஒரு பெரிய இடரை ஏற்படும். ரொம்ப ஓங்கி பேச முடியாது. காங்கிரஸ் அந்த பேரம் பேசும் திறன் மட்டுப்படும். சோ இப்போ காங்கிரஸ் வந்து டிஎம்கேல இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அங்கேயும் கை ஓங்கி பேச முடியாது. தாவேக்காவுக்கு தாவணும்னு நினைச்சாலும் ஓங்கி பேச முடியாது. அதோடைய குரல் தணிந்து விடும். அதுவும் படுதோல்வி, டபுள் டிஜிட்டே வராமல் சிங்கிள் டிஜிட்ல எட்டு சீட்டு ஆறு சீட்டுலாம் ஜெயிச்சிருந்தா ரொம்ப மோசமான ஒரு தோல்வியை காங்கிரஸ் அடைந்தால் தமிழ்நாட்டில் அதோட பேரம் பேசும் திறன் மிக மிக குறைவாக இருக்கும், ஓங்கி பேசும். இது ஒண்ணு. அதே நேரத்துல பிஜேபி ட்ரெமண்டஸா அங்க ஜெயிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்க என்டிஏல தமிழக என்டிஏ தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி இவங்களுடைய பேரம் பேசும் திறன் அதிகரிக்கும், இன்னும் கொஞ்சம் கூடுதலா வேணும்னு அவங்க கேட்கலாம். இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இதை தாண்டி இந்த வெற்றி தொடர்ந்து இப்போ என்டிஏ ஜெயித்து கொண்டே இருக்கிறது. மத்திய பிரதேசில் ஜெயிச்சது, சத்தீஸ்கர்ல ஜெயிச்சது, ராஜஸ்தான்ல ஜெயிச்சது, ஹரியானால ஜெயிச்சாங்க. வரிசை அதே போல முத்தாய்ப்பு வைத்தது போல, மகுடம் வைத்தது போல டெல்லியில தேசத்தின் தலைநகர்ல பிரமாதமா ஜெயிச்சிருக்கு பிஜேபி. அப்போ அமித்ஷா மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி என்ன நினைப்பாங்க, தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே வரோம், இந்த வெற்றி தமிழ்நாட்டுல தொடர்ந்தே ஆக வேண்டும், எந்த காரணம் கொண்டும் திமுக மீண்டும் ஆட்சியை பிடித்து விடக் கூடாது. அப்போ அதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் பார்ப்பாங்க. அது அத்தனையும் பார்க்கறதுக்கான ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை பீகார் எலெக்ஷன் முடிவு அமித்ஷாவுக்கு தரும், மோடிக்கு தரும், எடப்பாடிக்கு தரும், எல்லோருக்கும் தரும்.
பீகார் தேர்தலில் என்டிஏ வென்றால் தமிழக கூட்டணி கணக்குகளில் மாற்றம் ஏற்படுமா?
இப்ப பீகார் எலெக்ஷன்ல பிஜேபி பிரமாதமா ஜெயிக்குதுன்னு வச்சுப்போம். டோட்டலா ஓவராலா என்டிஏ லேண்ட்ஸ்லைடு விக்டரியை நோக்கி நகருது அப்படின்னா, இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் முடிவெடுக்காமல் இருக்கக்கூடிய ஊசலாட்டத்தில் இருந்து வருகிற கட்சிகளிடம் ஒரு பெரும் மனமாற்றத்தை உருவாக்கும். இப்ப தேமுதிக யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அன்புமணி ராமதாஸ் வெளிப்படையா சொல்லாமல் இருக்காரு, அவர் கன்ஃபார்ம் பண்ணணும்னு ஆசைப்படுவாரு. ராமதாஸ கூட இது வேற ஒரு விதமா சிந்திக்க வைக்கும். என்ன இப்படி ஸ்வீப் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க, தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க, இந்த டயத்துல தப்பா ஒரு முடிவெடுத்து கையை சுட்டுக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னு அவங்க யோசிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பார்வை உருவாகும். சோ இதன் மூலமா இந்த அன்டிசைடட் பார்ட்டிஸ் இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு முடிவை நோக்கி தள்ளப்படுவார்கள். அதே நேரத்துல ரொம்ப ஒரு ப்ரீமெச்சூரா தேவையே இல்லாம என்டிஏ விட்டு விலகுகிறேன்னு அவசர அவசரமா அறிவிச்ச டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க மனதுல ஒரு கலக்கமும் வருத்தமும் ஏற்படும். நாம வந்து தப்பு செஞ்சிட்டோமோ, ரொம்ப அவசரப்பட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்குள் உருவாகலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.